hifriends, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பட்டிக்காட்டு யூடியூபர் தேவி, திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து. தோட்டத்தில் கொஞ்சம் வேலை இருந்தனால என்னால் வீடியோ போட முடியலங்க. தோட்டத்து வேலையை முடிச்சுட்டேன். இனிமேல் வந்து மாட்டு வீடியோ போடுறதுக்கு முயற்சி பண்ணுறேங்க. இன்றைக்கி வந்து நீங்கள் பார்த்துட்ருக்க மாடு வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து முதல் முதலாக வாங்கின மாடு. எனக்கு ரொம்ப பிடிச்ச மாடு, எனக்கு ராசியான மாடுன்னு கூட நான் சொல்லுவேன். இந்த மாடு வந்து நான் வாங்கும்போது 48,000க்கு வாங்கினேன். 100 ரூபா வந்து குறைச்சிட்டு கொடுத்தேன், 48,000 கொடுக்கக்கூடாது அப்படின்றதுக்காக. புரோக்கருக்கு வந்து வந்தது போனதுன்னு சேர்த்தி 1000 ரூபா, வண்டி வாடகை 1000 ரூபா, ரவுண்டாக வந்து 50 ரூபாய் ஆயிடுச்சுங்க. நம்ம வீட்டுக்கு வந்ததையும் பார்த்திங்கன்னா ஒரு கெடேரி கன்று போட்டுச்சு. அந்த பக்கத்தில் இருக்குது பாருங்கள், அந்த கெடேரி கன்று போட்டுச்சு. வந்து 2 நாள்லேயே போட்டுருச்சுங்க. பால் வந்து அவ்வளோக்காக சொல்லிக்கிற மாதிரி கறக்கிறது இல்லைங்க, ஓரளவுக்கு தான் கறக்குது. இந்த மாடு மூலிமா தான் நம்ம வந்து செவலை மாடு வந்து அவ்வளோக்காக பால் கறக்காது அப்படிங்கிறதே தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் வந்து பாயிண்ட் ஃபேட் அது வந்து நிறையவே வருது. தீனி தண்ணிக்கெலாம் வந்து ஒன்றும் குறவில்லைங்க. பல் சேர்ந்த மாடு தான். என்கிட்ட வந்து இப்போ வந்து 3 வருஷம் முடிஞ்சிருச்சு. ரெண்டாவது வந்து அது வந்து முதல் போட்ட கன்றுக்குட்டி. அந்த கன்றுக்குட்டி பார்த்திங்கன்னா சினையாக இருக்குது. சினையாக இருக்குது. நான் ஊசி போட்ட வீடியோ கூட போட்டிருப்பேன். இப்போ வந்து ரெண்டாவது இதுக்கப்புறம் ரெண்டாவது ஒரு கன்றுக்குட்டி போட்டு அந்த கன்றுக்குட்டி வந்து இறந்துருச்சு. எதனாலன்னு எனக்கும் தெரியல. போட்டு வந்து 3 நாள் நல்லா இருந்துச்சு. 4வது நாள் பார்த்திங்கன்னா இறந்துருச்சு. இப்போ வந்து இது ஒன்று மட்டும்தான் இருக்குது. தாயும் பிள்ளையும் வந்து எப்போதுமே 2 பேரும் ஒன்றா தான் இருப்பாங்க. இவங்க கூட அவங்க, அவங்க கூட இவங்க 2 பேரும் வந்து எப்போதுமே பிரித்தே கட்ட மாட்டோம். அப்போ தான் வந்து கன்றுக்குட்டியும் நல்லா சந்தோஷமாக இருக்கா மாதிரி எங்களுக்கு ஒரு ஃபீல். பிரித்தே கட்ட மாட்டோங்க. மேய்ச்சலுக்கும் கொஞ்சம் ஒட்டியே தான் கட்டுவோம். இந்த வேறு மாடு தெரியாத மாடுங்கன்னா வந்து முட்டுறதுக்கு வருங்க. அதனால் அதை வந்து தாய்கிட்டேயே நாங்கள் கட்டிடுவோம். அந்த செவலை மாட்டை பற்றி ரெண்டாவது கன்றுக்குட்டி போட்டு இறந்துருச்சு. அதுவும் பார்த்திங்கன்னா கெடேரி கன்று தான். அதுவும் இந்நேரம் பார்த்திங்கன்னா இதில் பாதி வந்திருக்கும். அந்த கன்றுக்குட்டி வந்து இறந்துருச்சு. எதனால என்னன்னு தெரியல. போட்டு 3 நாள் வரைக்கும் இருந்தாங்க. 4வது நாள் இறந்துட்டாங்க. சரின்ட்டு நாங்களும் விட்டுட்டோம். இப்போ வந்து அந்த கன்றுக்குட்டி போட்டதுக்கு அப்புறம் ஒரு 1.5 ஒரு வருஷமும் ஒரு 3 மாதமும் கழித்து இப்போ தான் செனை நின்றுருக்காங்க. இப்போ செனை நின்றுருக்காங்க அப்படின்னா செக் பண்ணிட்டு தான் செனை உறுதியான்னு சொல்லி சொல்லணும். 2 மாதம் ஆகுது. செனை செக் பண்ணுறதுக்கு வந்து ஒரு நாளைக்கு பிடிச்சிட்டு போகணும். ஏன்னா இந்த மாடு வந்து நம்மளை ஏமாற்றினாலும் ஏமாற்றிரும். கண்டிப்பாக வந்து செனை டெஸ்ட் பார்க்கணும் 100 நாள் கழிச்சதையும். இப்போதைக்கு வந்து அவங்கள்ட்ட வந்து சொல்லிக்கிற அளவுக்கு பால் எதுவும் கறக்கிறது இல்லைங்க. எவ்வளோ பால் கறக்குறாங்க அப்படின்னா காலையில் ஒரு 2 லிட்ரு, பொழுதோடு ஒரு 2 லிட்ரு அந்த மாதிரி கறக்குறாங்க இந்த செவலை.
இது பார்த்திங்கன்னா செனை நின்றுக்குச்சு அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன் நான். மடி, தாரை, காம்பு எல்லாமே நல்லா இருக்குது. மடி வந்து சின்ன காம்பு தான், உள் மடியாட்டம் இருக்குது இந்த மாட்டுக்கு. அப்படி வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் தான் வந்து எங்களுக்கு மாடு வளர்ப்புனா என்னன்னே தெரிஞ்சிச்சுங்க. நன்றி, வணக்கங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணிட்டு.